ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, பசுமாதா ஒரு முறை கோபத்தில் உலகிலுள்ள அனைத்து பெண்களுக்கும் சாபம் கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா? அந்த சாபத்தின் காரணமாகத்தான் அனைத்து பெண்களும் இன்று வரை அந்த துன்பத்தை அனுபவித்து வருகிறார்கள். பசுமாதா கொடுத்த சாபத்தை மூன்று உலகங்களின் தலைவனான விஷ்ணு பகவானால் கூட தடுக்க முடியவில்லை. பசுமாதா கொடுத்த அந்த சாபத்தின் காரணமாகத்தான் இன்று வரை அனைத்து பெண்களும் அந்த துன்பத்தை அனுபவித்து வருகிறார்கள். பசுமாதா பெண்களுக்கு என்ன சாபம் கொடுத்தாள் என்பதை இந்த புனித கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். நண்பர்களே, துவாபர யுகத்தில் ஒரு முறை கிருஷ்ண பகவான் துவாரகை நகரில் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ராணி ருக்மிணி அவரிடம் வந்து, ஏ பிரபு, இன்று அதிகாலையில் நான் என் பணிப்பெண்களுடன் பூங்காவில் உலாவச் சென்றபோது என் பணிப்பெண் ஒரு கேள்வி கேட்டாள். ராணி அவர்களே, முன்பு பெண்களுக்கு குழந்தைகள் பிறந்தவுடன் நடக்கத் தொடங்கினார்களாமே, ஆனால் இப்போது கலியுகத்தில் அப்படி இல்லையே, ஏன் என்று கேட்டாள். பிறகு ராணி ருக்மிணி சொன்னாள், பிரபு, அந்த பணிப்பெண்ணின் கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை. அதனால் உங்களிடம் வந்தேன். தயவு செய்து அந்த கேள்விக்கான பதிலைச் சொல்லுங்கள். அதற்கு கிருஷ்ணர் சொன்னார், தேவி ருக்மிணி, இது உன் கேள்வி மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைத்து பெண்களுக்காகவும் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை அறிய நீ ஆவலாக இருந்தால் சரி, நான் உனக்கு ஒரு பழைய கதையைச் சொல்கிறேன். அந்த கதையின் மூலம் ஏன் இப்போது பெண்களின் குழந்தைகள் பிறந்தவுடன் நடப்பதில்லை என்பதை நீ அறிந்து கொள்வாய். அப்போது தேவி ருக்மிணி சொன்னாள், பிரபு, இந்த கதையை உங்கள் வாயால் கேட்க நான் ஆவலாக இருக்கிறேன். தயவு செய்து கதையைச் சொல்லுங்கள். அப்போது கிருஷ்ணர் சொன்னார், தேவி, பழங்காலத்தில் ஒரு நகரத்தில் கிரீதாரி என்ற ஒருவன் இருந்தான். கிரீதாரி ஒரு சுயநலவாதி, பேராசைக்காரன் மற்றும் பெரும் கஞ்சன். கிரீதாரியிடம் ஒரு அழகான பசு இருந்தது. அந்த பசுவுக்கு ஒரு கன்றுக்குட்டியும் இருந்தது. அந்த பசு பால் கொடுக்கும். கிரீதாரி வயல்களிலிருந்து பசுவுக்கு பசுமையான புற்களை கொண்டு வந்து கொடுத்து அதன் பாலை முழுவதுமாக கறந்து சந்தையில் விற்றுவிடுவான். கிரீதாரி பசுவின் கன்றுக்குட்டிக்கு கொஞ்சம் பால் மிச்சப்படுத்துவான். அந்த மிகக் குறைந்த பாலில் பசுவின் கன்றுக்குட்டியின் வயிறு கூட நிரம்பாது. கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி ருக்மிணி, கிரீதாரி அந்த பசுவின் பாலைத் தானும் குடிப்பான், தன் குடும்பத்தினருக்கும் கொடுப்பான். பசுவின் பாலை விற்று கிரீதாரி தன் வீட்டுச் செலவுகளைச் சமாளித்து வந்தான். இப்படியே கிரீதாரியின் நாட்கள் நகர்ந்தன. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு நாள் பசுபால் கொடுப்பதை நிறுத்திவிட்டது. பசுபால் கொடுப்பதை நிறுத்தியதும் கிரிதாரி அந்த பசுவுக்காக வயல்களிலிருந்து பசுமையான புற்களை கொண்டு வருவதையும் நிறுத்திவிட்டான். பசுவுக்கு இப்போது அவன் கொஞ்சமாகவே தீவனம் போட்டான். அதனால் பசு பசியோடு இருந்தது. பசியின் காரணமாக கத்திக் கொண்டிருந்தது. பசு தினமும் இப்படி உரக்கக் கத்துவதைக் கேட்டு ஒரு நாள் கோபமடைந்த கிரீதாரி அந்த பாவம் செய்த பசுவை மிகவும் அடித்து காட்டுக்கு கொண்டு போய் விட்டுவிட்டான். கிரிதாரி அந்த பசுவை அதன் கன்றுக்குட்டியிடமிருந்தும் பிரித்து விட்டான்.
இப்போது அந்த பாவம் செய்த பசு தனித்து விடப்பட்டது. கிரிதாரியின் அடியின் காயங்களால் நொண்டி நடந்து கொண்டிருந்த அந்த பாவம் செய்த பசு காட்டில் அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்தது. ஒரு நாள் அந்த பசு காட்டிலிருந்த ஒரு கோவிலின் அருகே சென்றது. கடவுளிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே சொன்னது, ஏ பிரபு, நான் என்ன பாவம் செய்தேன் என்று என்னை இந்த பசு யோனியில் போட்டீர்கள்? பிறகு அந்த பசு கடவுளிடம் அழுது கொண்டே சொன்னது, ஏ பிரபு, நீங்கள் மூன்று உலகங்களின் தலைவன். இந்த மனிதர்கள் எவ்வளவு சுயநலவாதிகள் என்பதை நீங்களே பார்த்திருப்பீர்கள். பால் கொடுக்கும் வரைதான் இவர்கள் சேவை செய்வார்கள். அதற்குப் பிறகு அடித்து வீட்டை விட்டு துரத்தி விடுவார்கள். பிறகு கிருஷ்ணர் சொன்னார், ஏ ருக்மிணி, அந்த பசு சொன்னது, பிரபு, நீங்கள் உருவாக்கிய எண்பத்து நான்கு லட்சம் யோனிகளில் மனித யோனிதான் சிறந்தது. அது எவ்வளவு பாவம், எவ்வளவு கொடுஞ்செயல் செய்கிறது. அந்த பசு மேலும் சொன்னது, நான் பால் கொடுத்து கொண்டிருந்த வரை அந்த மனிதன் என்னை வீட்டில் வைத்திருந்தான். நான் பால் கொடுப்பதை நிறுத்திய பிறகு அவன் எனக்கு புல் கூட போடவில்லை. அது மட்டுமல்ல, அவன் என்னை என் சின்னஞ்சிறு கன்றுக்குட்டியிடமிருந்தும் பிரித்து விட்டான். இப்போது நான் காட்டில் அலைந்து திரிகிறேன். இப்போது காட்டில் காட்டு மிருகங்களிடமிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு தப்பித்து வாழ்கிறேன். எப்படியோ என் வாழ்க்கையை நடத்துகிறேன். ஏ பகவானே, நீங்கள் உருவாக்கிய சிறந்த மனித யோனி எவ்வளவு சுயநலமும் பேராசையும் கொண்டது. பிறகு கிருஷ்ணர் ருக்மிணியிடம் சொன்னார், தேவி, காலம் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த பாவம் செய்த பசு காட்டில் அலைந்து திரிந்தது. எப்போதாவது அந்த பசு காட்டில் இருந்து மாலையில் கிரீத்தாரியின் வீட்டு வாசலுக்கு வந்துவிட்டால் கிரீத்தாரி தடியாலும் கம்பாலும் அடித்து அந்த பசுவை காட்டுக்குள் விரட்டி விடுவான். சில நாட்களுக்குப் பிறகு அந்த பசு கிரீத்தாரியின் வீட்டு வாசலுக்கு வருவதை நிறுத்திவிட்டது. இப்போது அந்த பசுவுக்கு புரிந்திருந்தது, காடுதான் அதன் வீடு என்று. கிருஷ்ணர் சொன்னார், தேவி, தற்செயலாக ஒரு நாள் அந்த பசு கர்ப்பமாகிவிட்டது. இப்போது அந்த பசு நாள் முழுவதும் காட்டில் அங்கும் இங்கும் புல் மேய்ந்து தன் வயிற்றை நிரப்பிக் கொண்டு மாலையில் அதே கோவிலின் அருகே வந்து உட்கார்ந்துவிடும். இப்படியே நான்கு ஐந்து மாதங்கள் கழிந்தன. அப்போது ஒரு நாள் அதே காட்டின் வழியாக ஒரு பெண் சென்று கொண்டிருந்தாள். அந்த பெண்ணின் பார்வை கர்ப்பிணி பசுவின் மீது விழுந்தது. அந்த பெண் மனதில் நினைத்தாள், இந்த பசு கர்ப்பமாக இருக்கிறதே, நான் ஒரு வேலை செய்கிறேன். இந்த பசுவை நான் என் வீட்டுக்கு அழைத்துச் சென்று வளர்க்கிறேன். இதன் கன்று பிறந்தவுடன் இந்த பசு எனக்கு பால் கொடுக்கும். அப்போது நான் இதன் பாலை விற்று பணம் சம்பாதித்து கொஞ்சம் பாலை எனக்காகவும் என் குடும்பத்தினருக்காகவும் என் குழந்தைகளுக்காகவும் வைத்துக் குடிப்பேன். கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி, அந்த பெண் அந்த பசுவை பிடிக்க தன் கணவனை அழைக்கத் திரும்பி வீட்டுக்குச் சென்றாள். அவளுடைய கணவன் வீட்டிலிருந்து அங்கு வருவதற்குள் அந்த பசு அங்கிருந்து சென்று விட்டது. மெல்ல மெல்ல இன்னும் காலம் சென்றது. பசுவின் பிரசவ காலம் நெருங்கிவிட்டது. இப்போது அந்த பசு தனிமையான காட்டில் பாதுகாப்பான இடத்தில் போய் வசிக்கத் தொடங்கியது. ஒரு நாள் அந்த பசு ஓர் அழகான கன்றுக்குட்டியைப் பெற்றது.
கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி ருக்மிணி, பசுவின் பிரசவத்திற்குச் சிறிது நேரத்திற்குப் பிறகு அந்த பெண் அந்த பசுவை நெருங்கிப் பார்த்தாள். அப்போது அவள் சொன்னாள், அட, இது நான் வளர்க்க நினைத்த அதே பசுதானே, இந்த பசு கன்று போட்டுவிட்டதே. சரி, நல்லது. இப்போது நான் இந்த பசுவை பிடித்து என் வீட்டுக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்வேன். அந்த பெண் அந்த பசுவின் அருகே இருந்து தன் கணவனை அழைக்கச் செல்ல முயன்றபோது பசு அந்த பெண்ணிடம் சொன்னது, சகோதரி, இன்று நீ எங்களுக்கு ஒரு உதவி செய். என் குழந்தை என் பின்னால் இருக்கிறது. தயவு செய்து அதை எடுத்து என் கழுத்தில் வைத்துவிடு. நான் என் குழந்தையை பாதுகாப்பான இடத்திற்கு எடுத்துச் சென்று விடுவேன். ஏனென்றால் இங்கே இது பாதுகாப்பாக இல்லை. என் குழந்தை எட்டு மாதங்களுக்குப் பிறகுதான் நடக்கத் தொடங்கும். இப்போது அதற்கு கால்களில் நடக்க முடியாது. கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி, அப்படித்தான் இருந்தது. முன்பு அப்படி இல்லை. முன்பு பசுவின் குழந்தை எட்டு மாதங்களுக்குப் பிறகுதான் கால்களில் நடக்கத் தொடங்கும். கிருஷ்ணர் கூறுகிறார், ஏ ருக்மிணி, அந்த பெண் பசுவின் இந்த வார்த்தைகளைக் கேட்டதும் மிகவும் உரக்கச் சிரித்தாள். உன் குழந்தை எவ்வளவு அழுக்காக இருக்கிறது. இவ்வளவு அசுத்தத்தில் அது கிடக்கிறது. நான் உன் குழந்தையை எடுத்து உன் கழுத்தில் ஏன் வைக்க வேண்டும்? நான் உனக்கு ஏன் இந்த உதவி செய்ய வேண்டும்? என்று அந்த பெண் அந்த பசுவை மிகவும் கேலி செய்தாள். பாவப்பட்ட உதவியற்ற பசுவை பார்த்து அவள் வெகு நேரம் சிரித்தாள். பாவப்பட்ட பசுவால் தன் குட்டியை தூக்க முடியவில்லை. கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி ருக்மிணி, அப்போது துக்கமடைந்த பசு சாபம் கொடுத்தது. போ, இன்று உன் குழந்தை பிறந்தவுடன் நடக்கத் தொடங்கும். ஆனால் இன்று நான் சாபம் கொடுக்கிறேன். உன் குழந்தை பிறந்த எட்டு மாதங்களுக்குப் பிறகுதான் தன் கால்களில் நடக்கத் தொடங்கும். என் குழந்தை இன்று நடக்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் இது இனிமேல் பிறந்தவுடன் மிக விரைவில் தன் கால்களில் நடக்கத் தொடங்கும் என்று சாபம் கொடுத்தது. கிருஷ்ணர் கூறுகிறார், ஏ ருக்மிணி, இந்த சாபத்தின் காரணமாகத்தான் பெண்களின் குழந்தை பிறந்தவுடன் தன் கால்களில் நடக்க முடிவதில்லை. ஏனென்றால் பசு மாதா உலகிலுள்ள அனைத்து பெண்களுக்கும் சாபம் கொடுத்தாள். ஆனால் பசுவின் குழந்தை பிறந்தவுடன் நடக்கத் தொடங்கிவிடும். இப்போது கிருஷ்ணர் மேலும் கூறுகிறார், தேவி, இந்த கதையின் மூலம் ஏன் பெண்ணின் குழந்தை பிறந்தவுடன் நடக்க முடிவதில்லை, பசு பெண்ணுக்கு கொடுத்த சாபம் என்னவென்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்போது தேவி ருக்மிணி கூறுகிறாள், ஏ பிரபு, இப்போது எனக்கு என் கேள்விக்கான பதில் கிடைத்துவிட்டது. உங்கள் வாயிலிருந்து இந்த கேள்விக்கான பதிலை கேட்ட பிறகு நான் பாக்கியவதி ஆனேன். நண்பர்களே, சத்தியயுகத்தில் சுகதேவர் பிறந்தவுடன் தன் கால்களில் நடக்கத் தொடங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. இது சத்தியயுகத்தின் கதை. ஆனால் கலியுகத்தில் அப்படி இல்லை. ஏனென்றால் பசுமாதா கலியுகத்தில் உலகிலுள்ள அனைத்து பெண்களுக்கும் சாபம் கொடுத்துவிட்டாள்.
அந்த நாளிலிருந்து அனைத்து பெண்களின் குழந்தைகளும் எட்டு மாதங்களுக்குப் பிறகுதான் தன் கால்களில் நடக்கத் தொடங்குகிறார்கள். ஆனால் பசுவின் குழந்தை பிறந்த சிறிது நேரத்திலேயே தன் கால்களில் நடக்கத் தொடங்கிவிடும். கிருஷ்ண பகவான் கூறுகிறார், தேவி, மனிதன் யாருடைய ஆன்மாவையும் துன்புறுத்தக்கூடாது. இதுதான் சத்தியம், இதுதான் மிகப்பெரிய தர்மம். எனவே நாம் எப்போதும் உதவியற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உதவ வேண்டும். பசுவின் அந்த சாபத்தின் விளைவுகளை பெண்கள் இன்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றும் பெண்களுக்கு கிடைத்த சாபம் என்னவென்றும் இந்த கதையின் மூலம் நீங்கள் நன்றாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நண்பர்களே, கமெண்டில் ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா என்று கட்டாயம் எழுதவும். மேலும் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். முடிந்தால் இந்த வீடியோவை அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஷேர் செய்யவும். வீடியோ பார்த்ததற்கு உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.